இயற்கை எழில் சூழ்ந்த தென்காசி மாநகரம் பாருங்க. அருமையான தண்ணீர் பாசனம் அதிகமாக உள்ள இடம். அப்படியே பார்த்தா பெருமைக்கு பெரிய குற்றால மலை. இந்த இடம் எங்கே இருக்குன்னா பார்க்கக்கூடிய மக்கள், அருமையான மக்கள், தென்காசி நன்னகரத்திலிருந்து ஆயிலப்பேரி வரக்கூடிய இடங்கள்ல பாருங்க, அருமையான காட்சி, கண் குளிர்ச்சியான காட்சி. காலையில் நடைபயிற்சியில் பார்க்கக்கூடிய இடம். இயற்கை எழில் சூழ்ந்த இடம். அன்பார்ந்த உறவுகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்கக்கூடிய அன்பான உறவுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த உறவுகளே, எங்கெல்லாமோ நம்ம சென்று காட்சிகளை பார்க்குறோம். நம்ம தென்காசியில் இன்றைக்கி ஒரு நடைபயிற்சிக்காக அந்த வந்தோம். பாருங்கள், அருமையாக இருக்குது. தென்காசி நன்னகரம் டு ஆயிலப்பேரி போகும் வழி இயற்கை சூழ்ந்த காட்சி. பாருங்கள், அருமையான இதெல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு காட்சி. இதே போன்ற இடங்கள் எங்கேயும் இருக்குமானால் பெரும்பாலும் சென்று பார்க்குறோம். பாருங்கள், மலைகள் நிறைந்த ஏரியா பார்க்க அருமையாக இருக்குது. அதே மாதிரி அந்த இந்த சைடு அப்படி இந்த குளத்துக்கு இந்த பக்கம் வந்தோம்னா பாருங்க, பச்சை பசேன்னு விவசாய நிலம், பச்சை பசேன்னு விவசாய நிலம் அருமையாக இருக்கு. அருமையான காட்சி, கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட விவசாய நிலங்களை, விவசாய இடங்கள்ல இப்போ அழித்துட்டு கார்ப்பரேட் நிறுவனம் ஒவ்வொரு இடங்களையும் வந்துட்டு இருக்கு. ஆனால் விவசாய நிலங்களை நம்ம காப்பாற்ற விடணும்னா இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய காலங்களில் உணவுக்கு மிகப்பெரிய ஒரு தட்டுப்பாடு உண்டு பண்ணக்கூடிய காலங்கள் வரும். ஆகையினால அன்பார்ந்த உறவுகள், விவசாய நில விவசாய மக்களை ஆதரிக்கக்கூடிய அந்த செயல்களை ஒவ்வொரு உறவுகளும் செய்தால் விவசாயம் செழிக்கும். அதனால் மக்களுக்கு உணவு திண்டாட்டம் வராது. கார்ப்பரேட் நிறுவனம் எங்கெல்லாம் நுழையுதோ, விவசாய நிலங்கள் எங்கெல்லாம் அழிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் உணவு பஞ்சங்கள் ஏற்படும். அதனால் அன்பான உறவுகள், இந்த காட்சியை பாருங்க.
கடமை நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும். வாழ்க வளமுடன். தங்கை யூடியூப் சேனலுக்காக உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ் வீரன். அன்பார்ந்த உறவுகளே, இந்த பாருங்க, மேகங்கள் வந்து மழை மீது மோதுகின்றன. அருமையான காட்சி இது. அது வந்து குளத்தின் நீரை பார்த்து கொண்டு அதை பார்க்கும்போது இயற்கை சூழ்ந்த தென்காசி தென்றல் மாநகரம் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பான உறவுகள், இந்த மாதிரி இடங்களை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்குது என்பதை இதன் மூலமாக நம்ம தெரிவித்து, வரக்கூடிய காலகட்டத்தில் விவசாய நிலங்களையும் ஏரிகளையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.